ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தலைக்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். தலைக்கறி கிரேவி இன்றைக்கி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஆயில் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், பட்டை, 2 கிராம்பு, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். ஏன் நான் இப்போ அரைச்சிருக்கேன்னு சொன்னால், தக்காளி வந்து அரைச்சி போட்டோம்னா நல்லா பேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு, நல்லா கொலகொலப்பு தன்மை நல்லா கிடைக்கும். அதனால தான் நான் தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாகவே போட்டுருவேன். பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, தக்காளியோட பச்சை வாசனை. இப்போ கறி எடுத்து போட்டுக்கலாம்.
வேற இடம் வேணும்ல.
கறி நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நீங்க உட்காந்துக்கோ, நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா
இறங்கு.
மூளை வறுவல் பண்ணலாம். எப்படின்னு பாருங்கள். நான் வந்து இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். மூளை வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்படி இங்க இருக்குமா? கீழே கொஞ்சம் பயந்து தான் இங்க எடுத்து வச்சுக்கோ.
அடுத்து கடுகு போட்டுக்கலாம்.
வச்சுக்கலாமா? சோத்துக்குள்ள போயிருவேன், அடிச்சிருவேன் அக்கா. சோத்துக்குள்ள மட்டும் போட்டு ரொம்ப தான் ஓவரா பண்றேன். சரி பரவாயில்ல விடு, எடுத்துக்கலாம். என்ன செய்யறாங்கன்னு பாரு, அப்பதான் நம்ம பெரிய வேலை இருக்கிறது.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
எடுத்துக்கலாம். அது
வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ சுடு தண்ணியில் போட்டு வச்ச இந்த மூளையை கட் பண்ணி எடுத்து போட்டு வணக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முட்டை மாதிரி இருக்கும் இந்த மூளை. வணக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். சிலர் பச்சை மிளகாய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள் போடுறதுனால குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக பச்சை மிளகாய் சேர்க்குறதில்ல. சீரகத்தூள் கொஞ்சம், ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூளையும் முட்டையும் போட்டு எப்படி ஃப்ரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். முட்டை மாதிரியே இருக்கும்.
கொடுங்க.
வாங்க இப்போ ஆட்டு தலை வேக வச்சது எப்படி இருக்குது, வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
சரி போதும்.
பாதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள்,
வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
மல்லித்தூள்,
ஆனா உண்மையா இருக்கிறது
கறி மசால் போட்டுக்கலாம். வந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
1900. அப்படின்னா என்னது? 100 9000.
இந்த ஸ்டேஜில் புதினா தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ஆட்டு தலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு தலை கிரேவி நம்ம மூளையும் முட்டையும் போட்டு வறுத்த மூளை முட்டை வறுவல் எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். வேணா சாப்பிடியா? இந்தா, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாம். சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் வேகமே ஃபர்ஸ்ட்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கள். நமது KOBINASRI VINODHINISRI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை லிங்க் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay, bye.